அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழ் சிலம்பம் ட்ரஸ்ட்டு தலைவர் சரவணன் பேசுகிறேன். இன்றைக்கி மாநில அளவில் முத்தமிழ் சிலம்பம் ட்ரஸ்ட் மூலிமா சிலம்பம் மேட்ச் நடத்துகிறோம். எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு, பதினாறு வயசு, பதினெட்டு வயசு, பத்தொம்பது வயசு வரைக்கும் இண்டிவிஜுவல் பாடம் செய்கிறாங்க. ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு. ஈவினிங்க்கு மேலே குழு போட்டி ஒன்று விளையாட்டுருக்கு. அந்த குழு விளையாட்டுனா ஒற்றை கம்பு, அது ஒருத்தன் தகுதி எப்படின்னா ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, அலங்கார சிலம்பம், நெருப்பு விளையாட்டு, கேடயம், வால் கேடயம், கை கேடயம், சுருள், ஒற்றை சுருள், இரட்டை சுருள், அது மாதிரி பல ஈவெண்ட் விளையாட போகிறோம். சாயங்காலம் விளையாட போகிறோம். குழு விளையாட்டுங்கிறது அதான். ஆனால் அந்த விளையாட்டு கற்றுக்கிறவங்க தான் நல்ல ஒரு ஆசான்னு சொல்கிற தகுதி அதில் தான் இருக்குது. இந்த ஒற்றை கம்பில் வந்து நான் விளையாட தெரியும்னு சொல்லிக்கலாம். இந்த தொடுமுறை வந்து சிஎம் ட்ராஃபியில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு பழைய மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த விளையாட்டு மாதிரி ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, சுருள், அலங்கார சிலம்பம், மான் கம்பு, இந்த அஞ்சு ஈவெண்ட்டு கொண்டு வரலாம். உங்களோட சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் கொடுக்குற சர்டிஃபிகேட் ஒர்த்தபுள்னு தெரிகிறப்ப நீங்கள் கொடுக்க ஒரு லட்சம் பணம் தேவை கிடையாது. சர்டிஃபிகேட் ஒர்த்தபுள் அது ஒன்று எங்களுக்கு நல்ல இதான். பழையபடி ரெண்டாயிரத்தி இருபது வர நடத்துகிற மாதிரியே எங்களுக்கு நடத்தி கொடுத்தா போதும். அதில் சின்ன சின்ன பிரச்சனை பிரச்சனை நடந்ததுனால நீங்கள் வந்து அதை மாற்றுனீங்க. ஆனால் அதை அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம் யாருன்னா அவங்கள மாற்றுங்க, விளையாட்டை மாற்றாதீங்க. விளையாட்டு இது பாரம்பரிய விளையாட்டு, இது யார்ட்டையும் விட்டு கொடுக்க முடியாது. ரத்தத்தில் ஊறினத மாதிரி எங்களுக்கு இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து வாத்தியார், எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் அப்படியே பாரம்பரியமாக வந்துட்டு இருக்கோம். எங்கள் வீட்டு தலைமுறை மூணு தலைமுறை வந்துருச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சூழ்நிலை வந்து வளர்ந்துட்டு உட்காந்துருக்கோம். நான் ரொம்ப வருஷம் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தேன். என்னோடய சூழ்நிலை காரணம் தான் நான் ஃபீஸ் வாங்க ஆரம்பிச்சேன். ஃபீஸ் கூட வாங்காமல் சொல்லி கொடுத்துருந்தேன். கஷ்ட காலத்தில் தான். அதே மாதிரி இந்த மக் இந்த எங்களோட கிரவுண்டுக்கு ஏதாச்சும் ஒரு சார்பாக எங்களுக்கு ஒரு சுத்தம் பண்ணி கொடுத்து ரெகுலராக அந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டைமில் கிளாஸ் போகிறப்ப ரொம்ப நான் கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துருக்கோம். மனித கழிவும் மாட்டு கழிவும் அள்ளி அள்ளி போகிற மாதிரி இருக்குது. இது அப்புறம் வந்து தண்ணி ட்ரிங்க்ஸை அடிச்சுட்டு பாட்டிலை உடச்சி போட்டு போயிடுறாங்க அந்த இடத்துல. அதை பிள்ளைங்க க்ளீன் பண்ணுறப்ப கை காலை கிழிச்சிக்கிட்டு அதோட ரத்தமும் வந்துக்கிட்டு இருக்குது. ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறதோட செப்டிக் ஆச்சுன்னா பிள்ளைங்க பேரண்ட்ஸ் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு முதல் இந்த லைட்டு செட்டு கொஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கேட்ட சில சார் போட்டு கொடுத்தாங்க. அதில் மனு கொடுத்ததுனால திரும்பி அதில் கொஞ்சம் சின்ன சின்ன ஃபால்ட் இருக்குது. அது முழுமையாக சரி பண்ணி கொடுத்தோம்னா எங்களுக்கு சிலம்பம் சார்பாக சிஎம் இந்த முத்தமிழ் சிலம்பம் ட்ரஸ்ட் மூலயமா ரொம்ப அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இப்போ இந்த இதில் என்னென்ன ப்ரைஸ் எல்லாம் கொடுக்க போறீங்க? மாநில அளவிலான போட்டி அது அது எப்படி இருங்க, நான் சொல்லுங்க.
மாநில அளவு ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு. மாநில அளவினால சிலம்பம் வந்து சிலம்பம் முத்தமிழ் சிலம்பம் ட்ரஸ்ட் மூலம் நடத்தினால ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு அப்படி பேசி கொடுக்குறோம். குழு விளையாட்டுங்கிறது சாயங்காலம் ஈவினிங்க்கு மேலே வருது. ஒரு டீமுக்கு வந்து இருபது பேர் போட்டிருக்கோம். அந்த இருபது பேருமே இருபது நிமிஷம் டைம் கொடுக்க போகிறோம். அந்த இருபது பேர்த்துக்குமே என்னென்ன வெரைட்டிஸ் தெரியும், ஒற்றை கம்பில் அலங்கார சிலம்பம், சண்டை பாடம், கட்டுமுறை, பிடிவரிசை, குத்து வரிசை, லேசம், நெருப்பு விளையாட்டு, நெஞ்சு பொத்து, முடி பொத்து, இப்படி விளையாட்டு குழு விளையாட்டுகள் நிறையா விளையாட்டுமே இன்றைக்கி ஈவினிங் விளையாட போகிறோம். இந்த விளையாட்டை நீங்கள் க அந்த விளையாட்டை நீங்கள் பார்த்தாலே சிஎம் சாருக்கு முன்னாடி இதுக்கு கண்ணுக்கு முன்னாடி போனால் இவ்வளோ விளையாட்டு இருக்கான்னு சொல்லி நீங்களே அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பழையபடி ரெண்டாயிரத்தி இருபது நடந்த சிஎம் ட்ராஃபி மாடலே திரும்பி கொண்டு வந்துடுவீங்க. தொடுமுறை தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள். என்னோடய ஆசான அது என்ன எங்கள் அப்பா சார்பாவோ இல்லை என் சார்பாவோ நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களோட சர்டிஃபிகேட் இப்பயும் சொல்கிறேன், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ஒர்த்தபிள். அதனால் தொடுமுறை வேணாம், பழையபடி அஞ்சு விளையாட்டு கொண்டு வாங்க. எத்தனையோ பிள்ளைங்க
அரசு வேலை.
அரசு வேலை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி த என்ன கொடுத்துருக்கீங்க மூணு சதவீதம், அது கன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு முழு ரிசல்ட் கொடுத்துருக்கீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே, என்னோடய பேர் சரவணன் சார்.